இன்னைக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி நம்ம சேலத்தில் தாங்க வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
என்ன காரணத்தினால அவர் சூஸ் பண்ணிருக்கீங்க?
இதே எங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணாங்களா ஒரு நல்லது.
ஓகே.
இது நாங்கள் செய்கிற.
டிஎம்கே ஸ்டாலின் ஐயா, நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சராக ஆகணும்னு எங்கள் ஆசை.
ஆமாம், எடை சொல்லு.
நாம் தமிழர் கட்சி இருக்கார்ல, அவரும் எதுவும் பண்ண முடியாது.
ஓகே,
சும்மா வேஸ்ட். எல்லாம் எல்லாம் அவங்களாம் வந்து நேற்று முளைச்ச காலம் என்னைக்கு எந்த மலைக்கு போகும்னு தெரியாது.
ஓகேண்ணா. எடப்பாடி ஐயா நீங்கள் தான்.
எடப்பாடி ஐயா, நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கள் ஆசை.
நான் இப்போ அவரே முதலமைச்சராக வந்துட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவாண்ணா இருக்கும்?
இந்த இளைஞர்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பு வேணும்.
வேணும்.
தொடர்ந்து இளைஞர்கள் அதிக
நாம் தமிழர் அண்ணா
நாம் தமிழர் அண்ணா, நீங்கள் தான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுக்கு ஆசை.
முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை. ஆ
இங்கன்னு இல்லை, எங்கள் லைனு சேலத்தில் அனைத்து பக்கமும்
ம்
ஸோ டிவிகே விஜயண்ணா, நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கள் ஆசை. ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி நம்ம சேலத்தில் தாங்க வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ சேலத்து மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த மக்களோட கோரிக்கை என்னென்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்க ஏஜ் கேட்டகரிக்கிட்ட தான் நம்ம வீடியோ கேட்டிருக்கோம். ஸோ அவங்க வீ ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு எலெக்ஷனில் பார்க்கலாம். வாங்க, அவங்க பேசுகிறத கேட்டுக்கலாம்.
துரத்துறாங்க.
ம் எடப்பாடி ஐயா செல்லப்படி மாதிரி உங்களுக்கா?
அது எந்த விதத்தில் நியாயம்? போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாத நாங்களும் ஓரமாக கவரில் வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ
அப்படி துரத்துறாங்க.
ஆ ம்
இங்கன்னு இல்லை, எங்கள் லைனு சேலத்தில் அனைத்து பக்கமும் அஸ்தமட்டி லைன் முதல் கொண்டும் ஒரு கடை விடாத நாயை துரத்துற மாதிரி துரத்துறாங்க.
ம் ஆ ஆ
எத்தனை அதிகாரிங்கிட்டையும் நாங்கள் போய் உளுந்துட்டு வந்துட்டோம்.
ம்
கடைசியாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம்.
ம்
இந்த பஸ் ஸ்டாண்டில் பைய பிடிச்சிக்கிட்டு இப்படி நிற்கிறதுக்கு இல்லை, அப்படி பேசுறாங்க, அப்படி துரத்துறாங்க.
ஆ ம் சரி, இப்போ விஜயும் சீமானும் வந்திருக்காரு, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்ன கண்ணு?
விஜயும் சீமானும் வந்திருக்காரு, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆமாம், அடுத்தது விஜய் அண்ணன் வந்தால் நல்லா செய்வார்னா நாங்கள் கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு போடுவோம்.
ம் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க.
கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் அவருக்கு.
சரிம்மா, ஓகே, நன்றி. அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கள்.
அடுத்ததான் ஒருத்தர் வந்து முதலமைச்சராக வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை, சிறப்பான ஆட்சியை கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னும் எதிர்காலத்தில் நிறைய நலத்திட்டங்கள் மக்களுக்கு, இளைஞர்கள் கல்வி கடன்கள் இன்னும் நிறைய இருக்குது.
ஆ ஆ
மக்களுக்கு தொழிற்சாலைகள் நிறைய வேணும், வேலைவாய்ப்புகள் அதிகமாக வேணும்.
ஓகே
இதுக்காக நான் வந்து அதை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே
அவர் வந்து கொஞ்சம் எல்லாம் வந்து நல்லது பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த தப்பா வந்து.
ஓகே
இந்த காசு வந்து மற்ற லேடிஸ்க்கு எல்லா இதுவுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்
ஓகேம்மா, இப்போ அடுத்ததான் அவரே முதலமைச்சராக வந்தாருன்னா உங்களுக்கு கோரிக்கை என்னவா இருக்கும்?
கோரிக்கைன்னா நாங்கள் செய்கிற வேலை வந்து எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு துப்பி அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த கான்ட்ராக்டில் தான் இருக்கோம்.
ம் ஓகே. ம்
எங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் பரண்டு மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் க வீட்டு கஷ்டத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
க்ளீனிங் ஸ்டாஃபாக இருக்கும்.
பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ பாதுகாப்பு. இப்போ நாங்கள் தனியாக நைட்டில் பத்து மணி பத்தரை மணிக்கு போகிறோம்.
ஓகே.
நைட் டியூட்டி முடிச்சுட்டு அப்போ எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்.
ம் ஓகே.
சூஸ் பண்ணிருக்கீங்க?
ஏன் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க.
மக்களுக்கு நல்லது.
கல்வியிலேருந்து மருத்துவத்துலேருந்து எல்லா துறையிலும் நல்லா இருக்கு. தமிழ்நாடு நம்பர் ஒன்னு சொல்லி இந்தியாவே சொல்கிறானே.
ஓகே, இப்போ அடுத்தது அவரே முதலமைச்சராக வந்துட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவானா இருக்கும்?
ஆமாம், கோரிக்கைலாம் எல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க.
நல்லா செஞ்சு வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேண்ணா, ஓகே.
ம்,
இப்போ புதுசாக சீமானையும் விஜயும் புதுசாக வந்திருக்காங்க.
அவங்களாம் வந்து வேஸ்ட்டு, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாதுன்றீங்களா?
ஆமாம், ஒன்றும் தெரியாது.
அரசியலில் அவங்க ஒன்றும் தெரியாதுன்றீங்களா?
அவங்க ஏழு ஜென்மம் எடுத்தால் அவங்களால கற்றுக்க முடியாது. சீமான்லாம் கத்தியே கத்தியே சாக வேண்டியதான் சீமான் எப்பயுமே.
ஆ,
சீமான்லாம் ஒன்றும் மாட்டோம், வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேண்ணா, நன்றி.
என்ன, thank you.
அவரே முதலமைச்சராக வந்துட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவாண்ணா இருக்கும்?
ம் இந்த இளைஞர்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பு வேணும். தொடர்ந்து இளைஞர்கள் அதிகப்படியான படித்து வெளியே இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கான வேலைவாய்ப்புகளை இவங்களை பெருக்கிற முயற்சியில் அவங்க ஈடுபடணும். வரும் ஆட்சியாளர்கள் அதை பற்றி எந்த ஒரு திட்டமும் இல்லை, தொலைநோக்கு பார்வையில் தொலைநோக்கு திட்டமும் இல்லை.
ம் ஓகே.
நிறைய வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு இளைஞர்கள், நம்ம தமிழ் இளைஞர்கள் அங்கேயும் இங்கேயும் அலையிற நிறைய பார்க்குறோம்.
ம் ம் ஆமாம்.
அதுதான் எங்களுடைய இதாக இருக்குது தவிர மற்றபடி மக்களுக்கு இலவச திட்டங்கள் வந்து ஓரளவுக்கு தான் பயனளிக்கும்.
ஓகேண்ணா. ம் ம்
ஒரு உதவித்தொகை அந்த மாதிரி பஸ்ஸு இது வந்து ஏதோ ஒரு வயதானவங்களுக்கு அது ஓகே.
ஓகே. இலவச பஸ்ஸு ஆ யூஸ் யூஸ் ஆகும்.
ஆனால் ஒரு ஃபேமிலி மேலே அவன் ரன் பண்ணணும்னா அவனுக்கு வேலைவாய்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே
அதை முன்னெடுத்து கொண்டுட்டு போகிற யாரை வந்தாலும் சிஎம்மாக வர்றதுக்கு தயாராக இருக்கும்.
ஓகே சூஸ் பண்ணுங்க.
வந்தால் நல்லது. கட்ட பஞ்சாயத்து இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஓகே
சுலபமாக எல்லாம் தமிழ்நாட்டில் நல்லா அமைதியாக ஓடும், கிரைம் நடக்காது.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இப்போ அவரே முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
மெயின் என்ன நம்ம கோரிக்கை, பஸ்ஸு டைமில் இருக்கணும், ட்ரெயின் டைமில் இருக்கணும், வர போகிற எதுவும் கிரைம் ஆகக்கூடாது.
ம் ஓகே. ஆ ஆ
அதுக்கோசரம் தான் எடுக்கிறோம்.
ஆ ஓகேண்ணா, நன்றி நன்றி.
இதுதாங்க கருத்து.
ஓகேண்ணா, இப்போ வந்து புதுசாக வந்து சீமானையும் விஜயும் வந்திருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
சொல்லு. என்னுடைய கருத்து என்னன்னா, ஆட்சியாளர்கள் யார் வந்தாலுமே வந்து இளைஞர்களுக்கான முன்னெடுப்பு சரியாக இருந்தால் வருங்கால திட்டங்கள், தொழிற்சாலைகள், அதிகப்படியான தமிழ் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, இலவச திட்டங்களோட கல்வி முக்கியத்துவமாக, கல்வியில் சிறப்பான கல்வி, தனியாருக்கு நிகரான கல்வி, இது ரெண்டு மட்டும் பெஸ்ட்டாக கொடுத்தா போதும் போதும்.
ம் ஆ ம் ஓ
மருத்துவம் வந்து மிக மிக அவசியமாக இருக்கிற முதியோர் ஒரு குறிப்பிட்ட வயசு ஐம்பது வயசு தாண்டாங்கன்னா தாராளமாக மருத்துவமனை நாட வேண்டி இருக்கு.
ம்
அந்த சூழ்நிலையில் அரசு இதில் வந்து சிறப்பான மருத்துவம் இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்தாங்கன்னா ஓகே, இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கிறதோட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட், அவ்வளோதாங்க.
இன்னும் பெஸ்ட் வரும். ஓகேண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. சரிம்மா, இப்போ வந்து
ஆ, இப்ப வந்து ஓட்டு போடுறதுன்னா யோசிக்கணும், ஜனங்கள் எல்லாமே யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் குழந்தைய கேட்டா கூட ஓட்டா போ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு கண்ணு இன்னைக்கு உருவாக்கிட்டாங்க.
அப்படி நாட்டை உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓ
அதனால ஓட்டு போடுறவன் வீட்டுல ஒரு சொத்து இருக்கக்கூடாது.
ஆ
இந்த ஒரு முதல் முதல்வனா ஒரு படத்துல வந்துச்சு, அப்படி தப்பு பண்றவங்க வீட்டு பிள்ளைங்களை கூட அவங்க பார்க்க கூடாது.
ஆ ஆமாம். ஆ
அதனால என்ன சிவியரா தண்டனை கொடுக்கணுமோ அவங்க தரணும். ஒருத்தர் கட்சியில இருக்கிறவங்க வீட்டுல ஒருத்தர் வீட்லயும் ஒருத்தர் வீட்லயும் சொத்து சுகம் இருக்கக்கூடாது.
மைக்கு முடிக்கல. ம் ம்
சாப்பிடுறீங்களா இருக்கிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி காசு இருக்கணும்.
ம்
மத்ததெல்லாம் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, கேப்சர் பண்ணி அது வந்து மக்களுக்கு கொடுத்தா மக்கள் நம்ம இந்தியாலாம் பெரிய பணக்கார நாடாயிடும்.
ஆ ம் ம் ஆ இப்போ வந்து புதுசாக வந்து சீமானையும் வந்திருக்காரு, விஜயும் வந்திருக்காரு, அது உங்களோட கருத்து என்னம்மா, எப்படி பார்க்குறீங்க?
ஒருத்தர் அதெல்லாம் சொல்ல தெரியல கண்ணு எனக்கு, வேணாம்.
அது சொல்ல தெரியல. ஆ
அதை பத்தி நாங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னா தெரியல.
ஆ ஓகே.
யாரும் அவங்கவுங்களுக்கு திறமை இருக்கிறவங்க வரட்டும்.
ம்
யாரு வந்தாலும் ஒரு நல்லவங்களா இருந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்க.
ஆ
தப்பு தண்டா நடக்கிறத குறைங்க.
ஓகே
சரியான சிவியரா பனிஷ்மெண்ட் தரணும் கண்ணு. ஒரு திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
ஓகேம்மா, ஓகே சரிம்மா.
நானும் இன்னைக்கும் அப்படிதான் இருக்கிறேன். ஏதோ யாசிச்சு கூட ஒன்னு ரெண்டு தின்னுக்குவேன், திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், தப்பு வழியிலையும் போக மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
ம் ஓகே ஓகேம்மா, நன்றி நன்றி நன்றி.
Thanks கண்ணு. சரி கண்ணு, நான் போட்டு.
இப்போ மக்களே, நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி தான் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த ஓட் செக்ஷன் நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆவரேஜாக நம்ம எவ்வளோ பேர்த்திட்ட கேட்டிருப்போம் அப்படின்னா ஒரு இரநூறு பேர்த்திட்ட கேட்டிருப்போம். நான் ஆக்சுவலாக வந்து இந்த டைமும் நிறைய தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கவர் பண்ணதுனால நிறைய பேர் வந்து ஓட்டு போடவே முடிய ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம வழக்கம் போல் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி யார் யாருக்கு எத்தனை ஓட்டுன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மக்கள் Alex ready start.
Okay ready, open பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஆக்சுவலாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் ஏடிஎம்கே, டிஎம்கே, என்டிகே, டிவிகேன்னு சொல்ல போகிறதில்ல. ஒரு புதுசாக ஒரு வேர்டு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி இந்த செக்ஷனே நடத்த போகிறோம். அது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஓட்டுலேருந்து நாங்கள் உங்களுக்கு வந்து சொல்கிறோம். நோட்டா காணா தம்பி, அதெல்லாம் அப்பா இந்த சளி வேறு பிடிச்சிக்குது.
ஓகே மக்களே, எடுத்தாச்சு.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மியை கொட்டுங்க. பார்த்தீங்களா தெறிக்க விட்டுக்கிறேன் காய்ஸ். பார்த்தீங்களா பிராண்ட் எங்கே பார்த்தாலும் பிராண்டு தான் தெரியுது.
ஆ ஆ இங்கே வச்சிருங்க ப்ரோ மைக்கை, இதில் இதை பிடிக்க வச்சுக்கோங்க.
ஒன் அண்ட் ஒன்லி பிராண்டு. எங்க கேட்குமா பேசுறது?
ஆ ஓகே, ஃபஸ்ட்டு ஓட்டு யாருக்குன்னு பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் ஓட்டு மட்டும் யாருக்குன்னு பாருங்க ப்ரோ.
டான் டான் டடடடான் டான் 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 டடடடான் டான் டான் டடடடான் டான் டான் டடடடான்.
ஃபர்ஸ்ட் ஓட்டு டிவிகேக்கா? டிவிகே தம்பி, டிவிகே இல்லை தம்பி. ஆக்சுவலாக இப்போ நம்ம எப்படி வந்து இது பண்ணி வச்சோம்னா, டிஎம்கேனா அப்பா, ஏடிஎம்கேனா அம்மா, என்டிகேனா அண்ணா, டிவிகேனா தம்பி.
ம் தம்பி, அவங்களுக்கெல்லாம் தம்பி, அதனால அம்மா அப்பா அண்ணா தம்பி.
அரசியலில் தம்பி, மற்றபடி வேறு எதுவும் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் தம்பி. அதனால அம்மா அப்பா தம் அண்ணா தம்பி. இதுதான் நம்ம புது வந்து இதை முயற்சியாக நம்ம எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரே ஃபேமிலிக்குள்ளே இப்போ யார் வின் பண்ண போகிறாங்கன்றதான் போட்டியே. வாங்க பார்த்துருவோம் அதையும்.
ரெண்டாவது யாருன்னு பார்த்தலாம். டான் டான் டடடடான் டான் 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 டடடடான் டான் டான் டடடடான் டான் டான் டான்.
ஏ ரெண்டாவது தம்பிக்கு தான் ஓட்டு.
மூணாவது மூணாவது யாருன்னு பார்த்தலாம். என்டிகே அண்ணன், அண்ணனுக்கு ஒன்று.
அண்ணனுக்கு ஒன்று, அண்ணனுக்கு ஒன்று,
டான் டான் டடடடான் தம்பிக்கு ஒன்று.
தம்பிக்கு ஒன்று.
டான் டான் டடடடான் தம்பிக்கு ஒன்று. இங்கே போட்டிருக்காங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா
அம்மாக்கு ஒன்று. டான் டான் டடடடான் தம்பிக்கு ஒன்று. டான் டான் டடடடான் தம்பிக்கு ஒன்று.
தம்பி. என்ன தம்பி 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 கேட்குறேன்?
டான் தம்பிக்கு ஒன்று. அப்பா கொன்னு.
இந்த டாடி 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 அப்பா கொண்டு.
அப்பாடா, அப்பா அப்பா டாடி அப்பா. தம்பி தமிழ்நாட்டில் இருக்க தமிழில் சொல்லு.
ஆமாம் அப்பா அப்பா கொண்டு.
ஆ அப்பாக்கு ஒன்று.
அப்பாக்கு ரெண்டு.
டான் டான் டடடடான் தம்பிக்கு ஒன்று.
இருபது
அம்மாக்கு ஒன்று.
அம்மாக்கா தம்பி.
ம்
இதில் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு. அம்மாக்கு அப்பா மாற்றி மாற்றி போட்டுருவணும்னு.
டிவிகே டிவிகே தம்பி தம்பி டக்குன்னு வரமாட்டேங்குது தம்பி.
தம்பி தம்பி நான் தம்பின்னு சொல்லு தம்பி.
டிவிகே
என்னடா இது?
அப்பா சாரி அம்மா இதே வரமாட்டேங்குதுடா.
அப் அம்மாடா அம்மா.
ஏடிஎம்கே ஏடிஎம்கே அம்மா கொன்னு. ஏடிஎம்கே அம்மா கொன்னு.
தம்பிடா
ஆ ஓ டிவிகே தம்பி, டிவிகே தம்பி.
தம்பி, டிவிக்கே தம்பி. இப்படி கூட வச்சுக்கலாம் தம்பி.
அப்பாடா
அப்பாடா அப்பாடா.
அப்பாடா அம்மாடா.
ஓட்டு வாங்கியிருக்காருன்னா பதினஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காரு. மற்றவங்க ஓட்டு எல்லாமே லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
டிவிகே தம்பிடா,
போடு.
என்டிகே அண்ணன்டா.
டிவிகே தம்பிடா.
தம்பி நீ நினச்சி கூட பார்க்க முடியலையே தம்பி.
நான் நினைச்சு பார்த்தேன்.
செகண்டாக பார்க்கலையே. எங்கள் அப்பா எப்படி வருவார் பாரு முந்திக்கிட்டு.
அப்பா வந்துட்டாரு பேரு.
அதான் சொன்னேன், அப்பா சாதாரணமான கூடாது தம்பி.
அப்பா நாங்க யார் தெரியுமா?
அண்ணன் யாரு? Thalapathi
Thalapathi. Don Don Don. அம்மா டிவிகே.
டிவிக்கேடா.
டிவிகேடா. டிவிகேடா.
சூப்பர்.
டிவிகே. டிவிகே. என்னடா தொடர்ந்து டிவிகே வருது?
அதான் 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 ஏதோ வேலை பண்ணுறேன்னு நினைக்கிறேன் நான். அதான் தெரியுது.
நோட்டா மாறிடுச்சு தம்பி.
அனாதைக்கு ஒன்று
அப்பாக்கு இன்னொன்று
வந்துட்டு தலைவர் லீடிங்க்கு. இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம்.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்லிக்கிறேன்.
இப்போ வரையும் லீடு
TVK TVK ADMK K ADMK ADM ஏடிஎம்கே.
நல்லா தெரியுது.
இங்கே ஆல்ரெடி அவங்க சண்டை போட்டு தானே இருக்கிறாங்க.
இன்னும் தம்பி சண்டை எதுவும் ஏதோ பேசினாரு அப்புறம் அண்ணன் மட்டும் தான்.
இது போட்டியா இல்லையா
ஆ போட்ட மாட்டோம். அண்ணன் மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறாரு, தம்பி எதுவும் பேசல ப்ரோ.
தம்பி? அமைதி ப்ரோ.
ம்
டிகே
தினேஷ் ஏதோ கிளம்பிட்டோமா என்னடா?
டிஎம்கே.
டிஎம்கேவா?
நான் சொன்னேன்ல. ஓகே, டிவிகே. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க. கியூஏ குவாலிட்டி குவாலிஃபை இல்லையா?
ஆ குவாலிஃபிகேஷனே இல்லையாமா இது.
குவாலிஃபிகேஷனே இல்லை.
சீமானோட
என்டிகேக்கு டிவிகேக்கு அடிச்சு விட்ருக்காங்க.
ஃபேஸ் முத கொண்டு அடிச்சு விட்ருக்காங்க.
ஃபேஸ்லேருந்து ஃபுல்லாக அடிச்சு விட்ருக்காங்க. அதனால இந்த ரெண்டு ஓட்டு டிஎம்கே, ரெண்டு டிஎம்கே. ஆனால் அது பார்த்தியா இல்லையா?
என்னது?
ஏன் ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி.
ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் கரெக்டு தான் ப்ரோ.
இவர் எதுவும் பண்ணல. இவங்க ரெண்டு பேர் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. இவங்களை ஏன் நோண்டிக்கிறாங்க?
ஒரு வேளை தான் ஃபேனை பிடிக்காதவங்களா இருப்பாங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேத்துக்கு தானே போட்டி போன போன ஆட்சியில் எல்லா இடத்துலையும்.
ஆமாம் ஏடிஎம்கே டிஎம்கே தான் போட்டி. கரெக்டு.
இதை நோண்டல, எதுவுமே நோண்டல.
ஆமாம். ஆ சீமானனுக்கு வந்திருக்காங்க.
ஏன் இங்கே வந்திருக்காங்க?
விஜய் ஃபேஸ் முத கொண்டு அடிச்சு விட்ருக்காங்க.
அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க ரெண்டு பற்றி அவங்களுக்கு பிடிக்கல, இவங்க ரெண்டு பேருமே இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஓ அப்படியா? ஒரு வேளை இருக்குமோ?
நாங்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
டிவிகே
ஏங்க அப்பா
எவனும் சொன்னான், இல்லடா சத்தியமாடா ஆமாடா. ஏடிஎம்கே அவனும் அதான் சொன்னான், இல்லடா வாய்ப்பு இல்லை.
அவனே கேட்டு பாரு, போட்டையெல்லாம் யாருக்கு போட்டாங்க? ஆ
டிஎம் டிவிகே லாஸ்ட் நாலு
போட்டு கொலை மாஸ்டர். லாஸ்ட்டு நாலு ஓட்டு யாருக்கு?
டிவிகேக்கு, லாஸ்ட் மூணு டிவிகே, லாஸ்ட் ரெண்டு டிஎம்கே, லாஸ்ட் ஒன்று.
டிவிகேக்கு ஒன்று, லாஸ்ட் மூணு டிவிகே, லாஸ்ட் ரெண்டு டிஎம்கே. Final one votes. ஏய் ஃபைனல் ஓட் தான் நீங்கள் பாருங்க. அப்படி கிட்ட வாங்க.
நான் பார்க்கவே இல்லையே. விஜயகாந்த்
ஆக்சுவலாக ஒரு ஒருத்தர் வந்து இது எந்த கட்சியுமே வேண்டாம், எனக்கு வந்து கேப்டன் ஐயா தான் வரணும்னு சொல்லிட்டு பின்னாடி எழுதி கொடுத்துருந்தாரு.
லாஸ்ட்
லாஸ்ட் ஓட்டு கேப்டன் கொடுத்துருக்கு. சார் செம்ம கிரேட்டுங்க உண்மையாலுமே. ஒரு நல்ல மனிதர் அவர்.
போட்டு
அவர் தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்.
எப்படி லாஸ்ட் ஓட்டு கரெக்டாக எடுத்தோம்? ஒரே ஒரு
லாஸ்ட் ஓட்டு கேப்டன் ஐயாக்கு. அவங்க கட்சி பேர் என்னது? ஆய் தேமுதிகவா?
தேமுதிக.
பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்டாண்டிங் இதுல இருந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஓகே கைஸ் வாங்க.
மக்களே, இப்போது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ மொத்தம் இரநூத்தி முப்பத்தி எட்டு ஓட்டு கேட்டிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி உங்கள் ஊரில் சேலமில் இரநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டு கேட்டிருக்கோம். ஸோ எல்லாம் வயசு முப்பது வயசுக்கு மேலே இருக்க பேர் தான். கரெக்ட் தானே?
கரெக்டு தான்.
முப்பது ம்
உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்காக தான் முப்பது வயது மேலே எடுத்திருக்கோம்.
ஆமாம், முப்பத்தெட்டு முப்பது வயசுக்கு மேலே தான் எடுத்திருக்கோம். ஸோ அவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு பேர்த்த சொல்லிடுறேன். நோட்டாக்கு பத்து ஓட்டு விழுந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி தான் நோட்டாக்கு அதிகமாக ஓட்டே விழுந்திருக்கு. நெக்ஸ்ட்டு என்டிகே சீமானண்ணனுக்கு பதினோரு ஓட்டு விழுந்திருக்கு. அடுத்து மூணு பேர் டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, தம்பிக்கு, இந்த மூணு பேத்துக்கு தான் இப்போ ஃபைனலு. ஃபஸ்ட்டு செகண்ட் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம் யாருன்னு.
Okay, ready, count down start பண்ணி ஆரம்பிச்சிருவோம். Ready, one two three.
two Three. Salem மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா TVK.
T V K.
ஒண்ணு மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும்.
ஆ மொத்தம் Thalapathi எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காருங்க.
மொத்தம் ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ இரநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டில் தொண்ணூற்றி ஏழு ஓட்டு டிவிகே மக்கள் ஆதரவு தந்திருக்காங்க டிவிகேக்கு.
எஸ்,
ஸோ சேலம் மக்கள் ஆதரவு டிவிகே. நெக்ஸ்ட்டு எந்த ஊர் போகணும்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. ரெண்டாவது ப்ரைஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம
ரெண்டாவது ப்ரைஸ் இல்லை தம்பி, ரெண்டாவது ப்ரைஸ்.
சரி
சரி, ரெண்டாவது ப்ரைஸ் ஒன்று தானே, ரெண்டாவது ப்ரைஸ் இதில் Price okay.
ப்ரைஸ் ஓகே. ரெண்டாவது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கே, தமிழ்நாட்டோட அப்பா. ஸோ எழுபத்தி ஓரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டில் எழுபத்தி ஒரு ஓட்டு டிஎம்கே. அடுத்து நம்ம அம்மா ஏடிஎம்கே அம்மா ஐயா எடப்பாடி ஐயா நாற்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டில் நாற்பத்தெட்டு ஓட்டு ஏடிஎம்கே. ஸோ நோட்டா பத்து, என்டிகே பதினொன்று. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கேட்குது.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா டிஎம்கே இங்கேருந்து போயிட்டு இங்கே எழுதியிருக்காங்க பாருங்க. இங்கே இடம் இல்லாதனால இங்கே எழுதிருக்கு எழுபத்தொரு ஓட்டு. அடுத்து ஏடிஎம்கே நாற்பத்தெட்டு ஓட்டு, டிவி என்டிகே பதினோரு ஓட்டு, நோட்டாக்கு பத்து ஓட்டு, டிவிகே இங்கே போயிட்டு இங்கே போயிட்டு இங்கே போயிட்டு இங்கே வந்திருக்கு தொண்ணூற்றி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ டிவிகே வாழ்த்துக்கள் விஜயனு. தொடர்ந்து மக்களை சந்திங்க, மக்களை வந்து பாருங்கள், அவங்களோட குறைகள்லாம் தீர்த்து வைங்க, கோரிக்கையெல்லாம் கேட்பாங்க கேளுங்க. அடுத்த வாட்டி முதலமைச்சராக ஆகணும்னு எங்களுக்கும் அதான் ஆசை. ஸோ அடுத்து
ஒட்டுமொத்த இந்த ஓட்டு போட்ட ஒட்டுமொத்த மக்களுக்கும் இதுதான் ஆசையாக இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் என்னன்னா மக்களை வந்து மீட் பண்ண சந்திக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. வெக் அப்படி வர வரலனாலும் உங்களுக்கு வந்து ஓட் பண்ணி இவ்வளோ ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை சீக்கிரமாக வந்து காப்பாற்றுங்க. நாங்கள் எல்லாமே அவரோட வெயிட் பண்ணிருக்கோம்.
ஸோ டிவிகே விஜயனா நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கள் ஆசை. டிஎம்கே ஸ்டாலின் ஐயா நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கள் ஆசை.
ஆமாம், எடப்பாடி ஐயா நீங்கள் தான் நாம் தமிழர்னா
எடப்பாடி ஐயா நீங்கள் தான் அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆகணும்னு எங்கள் ஆசை. நாம் தமிழர் அண்ணா நீங்கள் தான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுக்கு ஆசை.
முதலமைச்சர் ஆசை. நோட்டா நீங்களும் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை.
ஸோ நோட்டா நீங்கள் தான் முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுக்கு ஆசை.
ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே முதலமைச்சர் ஆகிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையே இருக்காது, எல்லாரும் நாடு நல்லா இருக்கும்.
ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ.
ஸோ ஜெய்ஹிந்த், வெற்றி நமது, நாளை நமது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு எலெக்ஷன் வீடியோவில் சீக்கிரமாக வந்து சந்திக்கிறோம். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஏகே.
உங்கள் Alex. Tata, bye bye.
Bye bye, take care.
அப்படியே எப்படி கொண்டு போங்க ப்ரோ.